சிலவங்க ஜும்மா தொழுவாங்க தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கறதுக்கு இடையில என்ன செய்யணும்னு தெரியாது என்னை தொழுது பாருங்க நீங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையில தொழுதா உனட தொழுவ கபூல் வேற சிந்தனை கடை சிந்தனை ஜும்மாவுக்கு போற என்ன செய்யணும் எங்க போகணும் செய்தா போடுவார் விடமாட்டான் தோழர் بسم الله الرحمن الرحيم الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. واشهد ان لا اله الا الله وحده لا شريك له. واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم، ولا يحض على طعام المسكين، فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون الماعون، صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم يحشر الناس حفاة عراة غرلا صدق رسول الله صلى الله عليه وسلم إلا فغلم الله كي الحمد لله الله سبحانه وتعالى إنيتنا يتربن يغن سر وكارية سيوم سكتي عند الله تنيتون அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் லஹூ குஃபுவன் அஹஜ் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மது சல்லாஹூ அலேஹி வல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாபே ஈன்கள் தப தாபேன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்திரத்தை சொறிந்தருவானாக ஜுமாவுக்கு சமம் சமூகத்திற்கும் அல்லாஹ் நெல்லடியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தகுவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் ஒசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் கண்ணியமிக்கு அல்லாஹ் நெல்லடியார்களே அல்லாஹ்ஹானா சூரத்துல் மான் என்ற சூறாவிலே காஃபீர்களுடைய முனாஃபிக்குகளுடைய ஆறு தன்மைகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றார் இந்த தன்மைகள் எங்களிடம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றார் அல்லாஹ் சொல்கிறான் கியாமத்துடைய நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா தீன் என்றால் கியாமத்துடைய நாள் தீன் என்பது கியாமத்துடைய நாள் சூரத்துல் பாத்தியாவில் எங்களுக்கு தெரியும் மாலிகி என்றால் கடைசி நாள் கியாமத்துடைய நாள் அல்லாஹ் கேட்கிறான் கியாமத்துடைய நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா சகோதரர்களே அல்லாஹ் எங்களை பாதுகாத்து விட்டான் நாங்கள் யாரும் கியாமத்தை பொய்ப்பிக்கவில்லை கியாமத்தை நம்பியதால் தான் ஜும்மா தொழுகிறோம் சகோதரர்களே கியாமத் என்பது அதுதான் உண்மையான வாழ்க்கை உலகத்தில் மூன்று வகையான வாழ்க்கை வாழ்க்கையல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கின்றார் ஒன்று உலகத்துடைய வாழ்க்கை இது எப்படியோ முடிந்துவிடும் இரண்டாவது வாழ்க்கை வாழ்க்கை அதாவது கபிரிலிருந்து தொடங்கி சூர் ஊதப்படும் வரையுள்ள வாழ்க்கை இரண்டாவது வாழ்க்கை மூன்றாவது வாழ்க்கை சகோதரர்களே சூர் ஊதப்பட்டதிலிருந்து இனி சொருக்கம் போகும் வரையுள்ள வாழ்க்கை அல்லாஹ் இந்த இடத்திலே நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா அவர்களுடைய முதல் கெட்ட பழக்கம் பொய்ப்பிக்கிறது சகோதரர்களே நாங்கள் யாரும் அல்லாஹுவை பார்த்தவர்கள் கிடையாது நாங்கள் யாரும் அல்லாவை பார்த்ததில்லை இல்லை முகம்மது அல்லாஹூ அலைவசல்லூட கூட நாங்கள் பார்த்ததில்லை குர்ஆன் எப்படி இறங்கினது என்று கூட எங்களுக்கு தெரியாது ஆனா நம்பி இருக்கிறோம் நம்பிக்கை தான் தே. அந்த நம்பிக்கையை பொறுத்து தான் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். அந்த நம்பிக்கையில உறுதி எங்களுக்கு. அதனால சகோதரர்களே கண்ணுக்கு காணாத அல்லாஹ். நாம் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்பட்டோம் கண்ணால காண இல்லை. ஆனா நம்புறோம். அல்லாஹ் சொல்றான் ара اي தல்லذي யுகதபு பில் دين கடைசி நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை பார்க்கவில்லையா பொய்ப்பிச்சிட கூடாது முதலாவது கெட்ட பழக்கம் பொய்ப்பிக்கிறது இரண்டாவது கெட்ட பழக்கம் என்னாலி கல்லதீய அனாதைகள் இருக்கிறாங்களே வாப்பா இல்லாத பிள்ளைகள் இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கொடுக்க மாட்டார்கள் சகோதரர்களே சமூகத்தில் மதிக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் தான் அனாதை பிள்ளைகள் எங்கேயாவது ஒரு அனாதையை கண்டா வாப்பா இல்லாத பிள்ளையை கண்டா அந்த பிள்ளையுடைய தலையை தடாவும் ஏன் எவ்வளவு கடினமான உள்ளமும் அப்படியே அமைதியாகி ஒகமது அலைவசல்ல அனாதையாத்தான் அல்லாஹ் பிறக்க வைத்த வாப்பா இல்லாத பிற்காலத்தில் உலகத்துக்கு தலைவராக மாறுவாரா இது அல்லாஹ்பாடு அநாதைகளை ஒரு நாளும் கேவலமாக பாத்திரக்கூட எங்க அனாதையை காண்றோமோ சகோதரர்களே குடும்பங்கள்ல அனாதையை நாங்க பாரம் எடுக்கோம் பொறுப்பெடுக்கோம் அல்லாஹ் செல்வம் தந்திருந்தா ஒரு அனாத ரெண்டு அனாத மூணு அனாதைய பாரம் எடுத்து பாருங்க அல்லாஹோட செல்வத்தில் பறக்க செய்வோம் சொன்னாங்க செல்லல்லாஹ் அலை இவர் செல்லம் அன ஒக்காஃபினுள் எ தீம் ஆக்கலா நானும் அனாதையை பாரமெடுப்பவர்களும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் வேண்டாம் ரெண்டு விரல விரலக்காஜ் நானும் அனாதைகளை பொருட்பெடுக்கிறீங்களே ரெண்டு பேரும் சொர்க்கத்தில் இப்படி இருப்போம் அந்தளவு பெருமதியானவர்கள் தான் உலகத்தில் அனாதைகள் இரண்டாவது கெட்ட பழக்கம் மூன்றாவது கெட்ட பழக்கம் மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டவும் மாட்டார்கள் மிஸ்கினுக்கு உங்கள்ட்ட இருந்தா சாப்பாடு கொடுங்க உங்கள்ட்ட இல்ல நீங்க மற்றவங்களை தூண்டுங்க சாப்பாடு கொடுங்கப்பா ஏழைகளுக்கு இது சாப்பாடு கொடுப்பது ஒரு நன்மையான காரியம் சாப்பாடு கொடுக்கும்படி தூண்டுதல் ஒரு நன்மையான காரியம் இந்த மூன்று கெட்ட பழக்கம் முதலாவது என்ன ஒய் ரெண்டாவது இரண்டாவது என்ன அநாதையை கண்ணியப்படுத்துறது இல்லை மூன்றாவது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்படி தூண்றதில்லை இந்த மூணு பழக்கம் பழக்கம் இன்னும் மூணு கெட்ட பழக்கம் இருக்குது முனாபிக்கில் சொல்ற சில தொழுகையாளிகளுக்கு வயலண்ட நரகம் இருக்குது யாருக்கு தொழுகையாளிகள் யார் தொழுகையாளி முனாபிக்கா

எப்படி தொழு தெரியாது எப்படி தொழு தெரியாது சகோதரர்களே இதுக்கு முன்னால உலமாக்கள்கிட்ட பழ இருந்தா அலமது இல்லா அப்படி இல்லைன்னா வாங்க எந்த ஜும்மா உள்ள தொலை பழ கேளாது எங்களுக்கு உங்களுக்கு ஒரு டியூட்டோண்ட தந்து எப்படி தொழணும் எப்படி உள்ளட்சமா தொழணும் எந்த இல் தேடி வந்தா தான் கொடுக்கலாம் இது கௌரவமானது அறிவு சகோதரர்களே அந்த முறையில தொழாத அவ்வளோ பேர தொழுகையும் நாசம்தான் الله أكبر لتكبير كتر يا رب يا ركود الله أكبر يا رب الله بري يا ور تكبير كتينا ذود وراك استفتاح وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا مسلما وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وَبِذَٰلِكَ أُمِرْتُ وأنا من المسلمين كرت بَلَنْجِي يا الله يا الله إنه دي يا الله يا الله نِيَار الله السَّمَاوَاتِ وَالْأَرُضَ يا الله يا الله يا وما انا من المشركين. الله

அதுக்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹா கருத்த விலங்கி சூரத் உல்ஃபாத்திஹா ஓதோ கருத்த விலங்கி ஏன் தெரியுமா சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹோட பேசக்கூடிய ஒரு எங்களுடைய முனாஜாத் அல்ஹம்துலில்லா யுரப்பிலா ஆலமீன் என்று சொன்னதோடு அல்லாஹ் பதில் சொல்கிறாரு எங்களுக்கு ஹமிதனி ஆபதி என்னுடைய அடியாரனை புகழ்ந்துவிட்டான் அர் ரொஹ்மான் ரோஹீம் இதே சொன்னதோடு அல்லாஹ் சொல்றான் அफना அலிய யா அபதி துதித்து விட்டார் சகோதரர்களே வேற சிந்தனை வரக்கூடாது தொழுகையில் சரி ருகூக்கு போறோம் என்ன சொல்லி போறோம் அல்லாஹ் அக்பர் யார் பெரியவர் அல்லாஹ் பெரியவர் பாருங்க தொழுகையிலே எல்லா இடங்களையும் அல்லாஹ் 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 னு சொல்றோம் ருகூல வெண்ண ஓதறோம் சுப்ஹான ரப்பியல் ൂമയാണ് അങ്ങയും സിന്തരൂ തമി അവിടത്തെയും അല്ലാ സമി അല്ലാൾ சல்லல்லாஹோ அலைவ ஒரு தடவை தொழுவித்துக் கொண்டிருக்கும் பொழுது பின்னால் ஒரு இந்த துவா ஓதிட்டார் நபி அலைவ கேட்டாங்க யார் இந்த துவா ஓதினது நான் சொன்னாங்க முப்பது மலக்குகள் நீங்கள் ஓதிய இந்த துவாவுடைய நன்மையை எடுத்துட்டு போறதுக்கு போட்டி போடுறாங்க பாடம் சகோதரர்கள் இந்த துவா சமயம் அவசரமா ஓடுறோம் இல்லை ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا في الله أقول هذا كبر هي سجود كبر من الله أكبر يا رب يا الله أكبر سجود لبوي سبحان ربي الأعلى ويرندين يا رب توي ميانا سجود لنا الله أكبر يا رب يا الله أكبر

அவ தக்பீர் கட்டினத்திலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் சகோதரர்களே வேற சிந்தனை வரக்கூடாது இதுதான் தொழுக இதற்கு பேர் தான் தொழுக அப்படி தொழல்லா தொழுதும் பிரோஜரம் நபிசல்லாஹு அலைவசல்லமுடைய காலத்துக்கு காலத்தில் ஒரு சஹாபிய போகும் பொழுது பாதையில் உள்ளவங்க பிடிச்சிட்டாங்க கொலை செய்யறதுக்கா இவர் பார்த்தார் வழியொண்டும் இல்லைன்னு செய்கிறது ரக்கா தொலை அனுமதி கேட்டார் என்ன கஷ்டம் வரும்பொழுதும் தம்பி இருக்கட்டும் எவ்வளோ உள்ளச்சத்தோட தொழுது இருப்பார் அல்லாட சிந்தனையோட தொழுது இருப்பார் தொழுகையை முடிச்சிட்டு இவர் கையை தூக்குறார் யா வதூது யாதல் ஆருஷில் மஜீத் ய ஃபா ஆலல்லிமா யுரீத் அஸ் அலுக் وبملكك الذي لا يضام وبنور وجهك الذي ملا اركان عرشك يا مغيث اغثني يا مغيث اغثني ده دعاء وغيره ان دعاء الله عليك سريا يا ودود ارك مديوني يا ذا العرش المجيد غنيمان عرش ودي سندكارني يا فعال لما يريد نادي ذي سيكوديوني

சொன்னார் நாலாவது வானத்தில் உள்ள மலக்குகள் நீ இந்த சரியான தொழுகையோட இந்த துவாவை கேட்டியே வானமே அதறியது சகோதரர்களே அல்லாஹ் உனக்கு உதவி செய்வதற்கு என்னை அனுப்பினான் அப்படிப்பட்ட ஒன்றுதான் எங்களுடைய தொழுகை லேசானது அல்ல சகோதரர்களே சரியாக தொழ வேண்டும் அதுதான் தேவை ரிஸ்க்குகள் எங்களை தேடி வரும் மழை இல்லாத காலத்துல ஒரு தொழுக இருக்குது தேடி தொழுகுறது நாம் எல்லாரும் சேர்ந்து மைதானத்துல தொலை தொடங்க பொழுதே மழை வானத்துடைய ஆட்சியை கூட மாத்திரும் சரியாக தொழணும் சகோதரர்கள் எழும்புறோம் சுமகுக்கு தொலை எழும்புறோம் சரியாக தொழரும் மொஹர் தொழுகிறோம் வந்திருக்கிறோம் சரியாக தொழணும் சகோதரர்கள் அது தேவை

சிலவங்க ஜும்மா தொழுவாங்க தக்தீர் கட்டி சலாம் கொடுக்கறதுக்கு இடையில என்ன செய்யணும்னு தெரியும் ரெண்டே தொழுது பாருங்கள் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையில தொழுதான் உன்னை தொழுவ கபூல் வேற சிந்தனை கடை சிந்தனை ஜும்மா கூட என்ன செய்யணும் எங்க போகணும் செய்தான் போடுவான் விட மாட்டான் தொழ அடுத்த கெட்ட பழக்கம் அவங்க தொழுவாங்க மக்களுக்கு காட்டுறதுக்கா அல்லாவுக்காக இல்லை மக்கள் என்ன தொழுகை ஆளிட்டு சொல்லணும் எனக்கு பள்ளியில் ஒரு பொறுப்பு தரணும் இல்ல மூன்றாவது முனாபிக்குடைய கெட்ட பழக்கம் சின்ன பொருளை கூட சதக்கா கொடுக்காம தடுத்துருவார் ரெண்டு டொலர் ஒரு டொலர் ஒரு கஃபி கொடுக்க மாட்டார் ஒரு வாளி ஒரு கத்தி ஒரு ஊசி இது கூட கொடுக்க மாட்டார் இந்த ஆறு கெட்ட பழக்கத்தையும் அல்லாஹ் இந்த சூறாவில் தெளிவுபடுத்தியிருக்கிறான் சகோதரர்களே இந்த ஆறு கெட்ட பழக்கத்தையும் எங்களை விட்டு இல்லாமல் ஆக்கிறோம் முதலாவது ஆர் ஐ தல்லதி யு கல்விபோ விந்தீன்

மக்களுக்கு கா செய்வது ஆறாவது கூட சதக்கா கொடுக்காம பழக்கங்களை விட்டும் எங்களையும் எங்கள் சமூகத்தையும் யா பாதுகாப்பாயாக எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக எங்களுடைய தாயந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக உண்மையான உள்ளச்சத்தோடு தொழும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக எங்களுடைய அனைத்து பிரச்சினைகளை போக்கி வைப்பாயாக நோய்க்கு ஷிஃபாவை நசீபாக்குவாயாக யா ல்லா அனைத்து வகையான கஷ்டங்களை இல்லாமல் காவலாக்குவாயாக அமைதியான உள்ளங்களை தருவாயாக கவலைகள் கஷ்டங்களை விட்டு எல்லோரையும் பாதுகாப்பாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை முகமது ரசூலுல்லா என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக எங்களுடைய கவர் எங்களுடைய மஷர் எங்களுடைய சிராத் அனைத்து இடத்திலும் எங்களுக்கு உதவி செய்வாயாக உள்ளட்சத்தோடு தொழும் பாக்கியத்தை அல்லாஹ் மௌத்துவரை நசீபாக்குவாயாக வாழ்க்கையில் ஒரு தொழுகை கூட தவறி விடாமல் எங்களை பாதுகாப்பாயாக ஒவ்வொரு தொழுகையும் ஜமாத் ോ തൊളുംസീവാ ഉണക്കാൾ ഉണക്കി വന്നിരിക്കാന